எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான வேறு லெவலில் மாசான எபிசோடு வந்திருக்கு. குழந்தைங்க பண்ணுற சேட்டை தான் ஃபுல் எபிசோட். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. இன்னும் எவ்வளோ நேரம் தான் இங்கேயே இருந்துக்கிறது, நம்ம மாட்டு ரவுண்ட்ஸ் போகலான்னு சொல்லிட்டு வெளியில் பசங்களாம் வந்து ஜாலியாக சந்தோஷமாக வந்து வராங்க. என்னது ஹாஸ்பிட்டலில் இவ்வளோ கூட்டமாக? அப்போனா அப்பாவுக்கு ஒரு நாள் வருமானம் எவ்வளோ வரும்? ஏய் ஹாஸ்பிட்டல் பெருசாக இருக்கும்போதே தெரிய வேணாமா, எல்லாருக்கும் மெயின்டைன் பண்ணணுன்னா அதை விட பல மடங்கு காசு வேணும்ல. ஆமாம் ஆமாம், அப்படியா? அப்போ ஏன் நம்ம அப்பா வந்து நம்மளை எங்கேயுமே வெளியில் கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அஞ்சலி, காவியா, கவினுக்கு எல்லாருக்கும் சந்தேகம் வருது. ஒரு பக்கம் காவியா வந்து கேட்குறாங்க, அப்பா நம்மளை எந்தெந்த இடத்துக்கெல்லாம் வந்து போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க தெரியலையே. அப்பா ஒரு ஏரியா ரெண்டு ஏரியா சொன்னால் தெரியும், இந்த ஒட்டுமொத்த பில்டிங்கே சொல்லியிருக்காப்புல. அப்படி இருக்கும்போது என்ன ஏதுன்னு எனக்கும் தெரில அப்படின்னு சொல்லி கேஷுவலாக வந்து வரப்ப ஒருத்தவங்க ஒரு குழந்தைய வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பா அம்மாவை பார்க்கணும் அம்மாவை பார்க்கணுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி அந்த குழந்தை வந்து அழுதுகிட்டே இருக்குது. ஏய் இந்த குழந்தைய பார்த்தா எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குன்னு சொல்லிட்டு குட்டி பாப்பா அஞ்சலி மட்டும் கண்ணை தொடச்சி விட்றாங்க. நீங்கள் பாப்பா தானே, அழுவக்கூடாதுல்ல, தெம்பாக இருந்தால் தானே அப்பாவுக்கு வந்து நல்லபடியாக அவரும் இருப்பாப்புல, நீங்கள் அழுதிங்கன்னா அவர் மனசும் கஷ்டப்படும்ல, அழுவாதீங்க அப்படின்னு சொல்லி அஞ்சலி பாப்பா வந்து ஆறுதல் வந்து சொல்கிறாங்க. எதனால அழுவுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு அம்மாவை பார்க்கணும். அம்மா எங்கே இருக்காங்க? உள்ள வார்டில் இருக்காங்க, அவங்கள இந்த ரூமில் வச்சுருக்காங்க, நான் போய் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. ஆனால் அவங்க கண் முழிச்சும் என்னை ஏன் பார்க்க விட மாட்டேங்கிறாங்கன்னு தெரில. சார் உள்ளே போய் கேட்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல அபிலேருந்து எல்லாரும் உள்ளே விட மாட்டேங்கிறாங்கம்மா, ஒரு நர்ஸு வந்து ஸ்ட்ரிக்டன்ற இதுவாக இருக்காங்க, அவங்கள இப்போ கிட்ட வந்து போனாலே பயமாக இருக்குது. சரி நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம்னு சொல்லிட்டு பசங்க எல்லாரும் சேர்ந்து அந்த பொண்ணையும் அவங்க அப்பாவையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. கதவை தட்டுறாங்க. நர்ஸு வெளில வந்துடுறாங்க. தயவு செஞ்சு இந்த குழந்தைய அவங்க அம்மாவை பார்க்க விடுங்களேன், குழந்தை வந்து அழுது அழுது கண்ணெல்லாம் வீங்கி போச்சுன்னு அபி வந்து பேசுகிறாங்க தன்மையாக. அதெல்லாம் முடியாது, யார் நீங்கள், நீங்களாம் சொன்னால் நான் எப்படி விட முடியும் அப்படின்னு சொல்லி அந்த நர்ஸ் வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து அந்த அப்பாவை வந்து திட்டுறாங்க. அந்த குழந்தையோட அப்பாவை, நான் உங்களை போய் நம்பி வந்தேன் பாருங்க, என்னமோ இந்த ஹாஸ்பிட்டலே உங்களோடது மாதிரி, பசங்களா இதெல்லாம் உங்களோட வேலையா, சும்மானே இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம அஞ்சலி. நாங்கள் யார் தெரியுமா, நீ யாரா வேணா இரு, எவரா வேணான்னு இரு, ஆனால் இங்கே கண்டிப்பாக உன்னை உள்ளே விட மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். ரொம்ப சோகமாக வந்து உட்கார்றாங்க. எனக்கு இதெல்லாம் தேவையா, அந்த குட்டி பசங்களை நம்பி போய் ஏழாவது வாட்டி அசிங்கப்பட்டு நிற்கிறது தான் முக்கியமாக போச்சு. இன்னொரு வாட்டி அம்மாவை பார்க்கணும் ஆட்டுக்குட்டியை பார்க்கணும்னு சொன்னோன்னு வச்சுக்கேன், அவ்வளோதான், வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி குட்டி பாப்பாட்ட வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல குழந்தையோட அப்பா. இது எல்லாம் வந்து கவின், காவியா, அஞ்சலி, அபி எல்லாரும் பார்க்குறாங்க. நான் முடிவு பண்ணிட்டேன், அந்த குழந்தை அவங்க அம்மாவை மீட் பண்ணியே ஆகணும். இந்த நர்ஸுக்கு நம்மளை பற்றி தெரியல, தெரிஞ்சிருந்தா பயந்துருப்பா, நம்ம யார் என்ன ஏதுன்னு சொல்லலாமா? சேச்சா நமக்கு அப்பாவை பற்றி சொன்னால் இவங்க பயப்படுவாங்க, ஆனால் நம்ம நாலு பேர் யாருன்னு சொன்னால் அடுத்த வாட்டி இந்த நர்ஸே பயப்படுவாங்கன்னு அஞ்சலி வந்து பிளான் பண்ணிட்டாங்க.
அஞ்சலி வந்து ஒரு மைக்கில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற ஏரியாவுக்கு போகிறாங்க. நம்ம கவினும் கூட வந்து துணைக்கு வந்து போயிருக்காங்க. Hello mic testing mic testing இது மாதிரி அவங்க பேர் என்ன ஏதுன்னு கவின் வந்து பார்த்துட்டாங்க. அதனால் அவங்க பேரை மென்ஷன் பண்ணி எங்கே இருந்தாலும் ரிசப்ஷனுக்கு வரணும், உங்கள் மேலே வந்து ஒரு புகார் வந்திருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அவங்க பதறி அடிச்சுக்கிட்டு வந்து குடுகுடுன்னு ஓடுறாங்க அந்த இடத்துல. இதை வந்து கேட்டுட்டாங்க நம்ம எழிலு. என்னடா அது இப்படி பண்ணி வச்சுருக்காங்க, இது நம்ம அஞ்சலியோட வாய்ஸு, வெளியில் வந்து சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா, இந்த ஹாஸ்பிட்டலில் எனக்கும் பேர் புகழ் இருக்கே, இதை கெடுத்து விட்டுருவாங்க போல இருக்கே, வீடும் போல் இந்த ஹாஸ்பிட்டல் நினைக்கக்கூடாதுன்னு சொன்னேன், சொல்லியிருந்தால் அந்த கேபின் விட்டு வெளில வந்திருக்காங்கன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கேபினில் வந்து போய் பார்க்கலான்னு போகிறாங்க. ஏன்னா அஞ்சலி மட்டும்தான் வெளியில் வந்திருக்காங்களா இல்லை எல்லாரும் வெளியில் வந்திருக்காங்களான்னு எழிலுக்கு ஒரே ஒரு சந்தேகம். அதனால் குடுகுன்னு கேபினுக்கு போய் பார்க்குறாங்க. அங்கே யாருமே இல்லை. ஒரு பக்கம் அபி, கவின், காவியா, அஞ்சலி பாப்பா நாலு பேரும் வந்து அந்த குழந்தையோட அப்பா கிட்ட வந்து பேசுகிறாங்க. தயவு செஞ்சு வந்து புரிஞ்சுக்கங்க, உங்களை உள்ளே விடுங்க, ஏன் திருப்பி நான் அசிங்கப்பட்டு நிற்கணுமா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கேட்டோன்னே அந்த நர்ஸை வந்து வெளியில் துரத்தி விட்டாச்சு, அது எப்படி உனக்கு தெரியும், துரத்துனதே நாங்கள் தான், வாங்க சார் அப்படின்னு சொல்லும்போது அப்பாவையும் குழந்தையும் கையோடு இழுத்துட்டு வராங்க. டோரை வந்து திறந்தோன்னே பின்னாடி வந்து மெலோடி சாங் வந்து போடுறாங்க அந்த இடத்துல. ஒன்று அம்மாவும் குழந்தையும் ஒன்று சேர்கிற மாதிரி காட்டுறாங்க. ரொம்பவே வந்து சந்தோஷமாக வந்து சின்ன சின்ன கதை கதையாக சொல்கிறாங்க. நீங்கள் இங்கே இருக்கீங்களா, நான் இல்லாமல் என்ன தெரியுமா ஆச்சு அப்படின்னு சொல்லி செல்லமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தோன்னு குட்டி பாப்பா அஞ்சலிலேருந்து எல்லாரும் வருத்தப்படுற மாதிரி தெரியுது அந்த இடத்துல. கேஷுவலாக வந்து வெளில வந்துடுறாங்க. அந்த நர்ஸு வந்து அவங்கள நம்மளை ஏமாற்றிட்டாங்கன்னு தெரிஞ்சோன்னே அவங்களும் வந்து வெளில வராங்க அந்த இடத்துல. என்ன சார் இதெல்லாம் உங்களோட வேலை தானா, குட்டி பிசாசுங்களா, ஏண்டி இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க மட்டும் அந்த அப்பாவும் குழந்தையும் வெளில வந்து போயிட்டாங்க. குழந்தை அழுகையை நிப்பாட்டிடுச்சுல்ல, இதெல்லாம் உங்கள் வேலையா, நீங்கள் யார், நாங்களாம் யாருன்னு சொன்னால் நீ என்ன செய்வேன்னு உனக்கே தெரியாது சரியா, எங்கள் அப்பா யார் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது எழில் ஆப்போசிட்டில் வராங்க. என்னது அப்பா வராங்க, என் அப்பாவே அங்கே தான் ஆப்போசிட்டில் வராங்க பாருன்னொன்னே எழில பார்க்குறாங்க. என்னது எழில் சாரை போய் அப்பாங்கிறாங்க, ஒன்றும் புரியலன்னொன்னே குழந்தைங்களாம் தெரிச்சுக்கிட்டு வந்து ஓடுறாங்க. ஒவ்வொரு குழந்தைங்க வந்து ஒவ்வொரு டேரக்ஷனில் வந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் எழில் வந்து இதே இடத்துக்கு வராங்க. நர்ஸுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க, குழந்தைங்களை எங்கேயும் பார்த்தியா அப்படின்னு சொல்லும்போது ஐயோ எழில் சாரோட குழந்தைங்களா, இப்போதைக்கு எதுவும் சொல்லாமல் இருக்க தான் நல்லதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப கேஷுவலாக வந்து அஞ்சலி பாப்பா மட்டும் தனியாக வந்து ரிசப்ஷன் பக்கத்தில் நிறையா சேர்லாம் வந்து போட்டிருக்காங்க பேஷண்ட் வந்து உட்காரத்துக்காக. அங்கே வந்து உட்காடுறாங்க. பக்கத்தில் ஒரு குழந்தை வந்து உட்காந்துட்டுருக்கு. ஏன் அழுவுறீங்க, எனக்கு ஊசி போட போகிறாங்க, ஊசி போட்டால் அழுவீங்களா, இல்லை மருந்து மாத்திரை சாப்பிடும்போது தான் நான் அழுவேங்கிற மாதிரி காமெடி பண்ணுறாங்க, உங்களுக்கு பயம் இல்லையா அப்படின்னு கியூட்டாக அழகாக பேசும்போது ரிசப்ஷனில் ஆளே இல்லை. ஃபோன் அடிக்குது. ஒன்று அஞ்சலி பாப்பா வந்து பொறுப்பாக ஃபோனை வந்து அட்டன் பண்ணுறாங்க. யார் இந்த குழந்தை, இவங்க மட்டும் ரிசப்ஷனில் போய் மாசா உட்காந்து பேசுகிறாங்களே, ஒரு ஓனருக்கான அத்தனை வந்து விஷயத்தையும் வந்து அஞ்சலி கிட்டே இருக்குங்கிறத அவங்கெல்லாம் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. என்னங்கிற மாதிரி அஞ்சலி வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல ஃபோன் எடுத்து பேசும்போது, இது மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு வரலாமா, உடம்பு சரியில்லை அதான் அப்பாயின்மெண்ட் வாங்கலான்னு. உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வர வேண்டியதானே, இது எதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. உடனே யோசிக்கிறாங்க, யாருக்கோ ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. நம்ம சுடர் விலைக்கு கால் பண்ணோன்னே என்ன புது நம்பர்லேருந்து வருதுன்னு சொல்லி கால் வந்து அட்டன் பண்ணுறாங்க. நீங்கள் யார் பேசுகிறதுன்னு தெரியுமா? ஓ, நம்ம அஞ்சலியோட வாய்ஸு, சத்தியமாக எனக்கு தெரியலையேங்கிற மாதிரி சுடர்வெளி வந்து க்யூட்டாக அழகாக வந்து வம்புழுக்கிற மாதிரி பேசுகிறாங்க. நான் தான் பேசுகிறேன், என் பேர் கூட அவனுக்கு தெரியாமல் போச்சு. காலையில் வரைக்கும் நம்ம எல்லோரும் ஃப்ரெண்டாக தானே இருந்தோம். இல்லையே, எனக்கு இந்த நம்பரில் யார் என்ன ஏதுன்னே தெரியாதே. நான் தான் அஞ்சலி பேசுகிறேன். ஓ அப்படியா, மேடம் எங்கே இருக்கீங்க? நான் வந்து தனியாக இருக்கேன். கூட அபியெல்லாம் இல்லையா? அச்சச்சோ, குழந்தைங்க வந்து சேட்டை பண்ணிட்டாங்களா, என்ன நடந்துச்சு சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம சுடர்வழி. நடந்தது எல்லாத்தையும் வந்து சீன் பை சீனாக வந்து டோட்டலாக சொல்லி முடிச்சிட்டாங்க. குழந்தைங்க வந்து சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது மட்டும் எழிலுக்கு தெரிஞ்சால் அப்புறம் அவ்வளோதான். இப்போ என்ன பண்ண போகிறீங்க? ஃபோனை வைக்க போகிறேன், எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சுட்டாங்க. இப்போ எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும் போது ஒரிஜினல் ரிசப்ஷனிஸ்ட் வந்து வராங்க. நீங்கள் ஏன் இங்கே உட்காந்துருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு குழந்தைகிட்ட வந்து அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க அந்த ரிசப்ஷனிஸ்ட்டு. உடனே அதெல்லாம் இருக்கட்டும், டியூட்டி நேரத்தில் நீங்கள் எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நான் எங்கே வேணான்னு போவோம்மா, நீ எதுக்கு கேட்குற, இந்த குழந்தை முதல்ல யாரோடது அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே யாருமே எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. நான் அதெல்லாம் லேட்டாக உனக்கு சொல்லி புரிய வச்சுக்கிறேன், நான்லாம் மிகப்பெரிய மாஸ் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை வந்து எழில் வந்து பார்த்துட்றாங்க. நான் ஃபோன் பேசிகிட்டு இருந்தேம்மா, அதனால தான் வெளியில் வந்து போனேன். அப்படியா, அப்பா வராங்க, உங்கள் பின்னாடி ஒளிஞ்சுக்கிறேன், என்னை காட்டி கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லி அஞ்சலி வந்து க்யூட்டாக அழகாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த ரிசப்ஷனிஸ்ட் கூட. ஏய் வெளியில் வா அஞ்சலி, நான் உன்னை பார்த்துட்டேன், மிச்சம் மூணு பேரும் வாழை எங்கே இருக்காங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, எனக்கு தெரியாதுப்பா அஞ்சலி, நீ பொய் சொல்ல மாட்டே, சத்தியமாக தெரியாதுப்பா, உங்களை பார்த்தோன்னே திடீர்னு எங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாதா, நாலு பேரும் நாலு டைரக்ஷனில் வந்து ஓடிட்டோம், அதான் வந்து நான் இங்கே உட்காந்து ரிசப்ஷனிஸ்ட்டை பேசிகிட்டு இருந்தேன். சரியாப்பா சரி வா போகலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. கவினும் காவியா வந்து இன்னொரு ரூம் பக்கம் போயிட்டுருக்காங்க. தம்பி இந்த நியூஸை பார்த்து நாங்கள் என்னப்பா பண்ண போகிறோம், சவுண்டே கேட்கலன்னொன்னே சவுண்ட் வைக்கிறாங்க. வேறு ஏதாவது பாட்டு டான்ஸ் ஏதாவது ப்ரோக்ராம் வைப்பா அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தவங்க சூப்பரான சாங்க்கு வந்து அப்படியே பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏன்பா சூப்பராக இருக்குது, ஆனால் வீடியோவோட சாங் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னேன். அவ்வளோதானே ஆடிட்டா போச்சு அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் எழில் வந்து பார்க்குறாங்க. காவியா.